வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தெலுங்கு திரையுலகில் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் சிறந்த அரசியல்வாதியாகவும் தற்பொழுது ஆந்திரா மாநில அரசின் துணை முதல்வராகவும் பதவியேற்றுக் கொண்டிருக்கின்ற திரு பவன் கல்யாண் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். பவன் கல்யாண் அவர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பவன் கல்யாண் அவர்கள் செப்டம்பர் 2ஆம் தேதி 1971ஆம் வருடம் பாபட்லா எனப்படும் ஆந்திர மாநிலத்தின் ஒரு பகுதியில் பிறந்திருக்கின்றார். பவன் கல்யாண் அவர்கள் ஒரு இந்திய தெலுங்கு நடிகர் ஆவார். ஒரு கட்சியின் தலைவராகவும் அரசியல்வாதியாகவும் தெலுங்கு மொழி திரைப்பட நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் மற்றும் அரசியல்வாதி என்று பல்வேறு திறன் பொருந்தியவராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அனைத்து துறைகளிலும் இவர் சாதித்து காட்டக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். இவர் செப்டம்பர் 2, 1976ஆம் வருடம் பிறந்திருக்கின்றார். இவர் ஒரு தெலுங்கு நடிகரும் அரசியல்வாதியுமாக இருந்த சிரஞ்சீவி அவர்களின் இளைய சகோதரர் ஆவார். இவர் ஜனசேனா என்கின்ற கட்சியின் நிறுவனர். தற்பொழுது ஆந்திர பிரதேச மாநிலத்தின் துணை முதல்வராக பணியாற்றி வருகின்றார். இவருக்கு தற்பொழுது 54 வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். 1996ஆம் வருடம் முதலே இவர் கலைத்துறை சார்ந்து செயல்பட்டு வருகின்றார். இவருக்கு வாழ்க்கை துணை என்றால் அண்ணா லெஸ்வேனா என்கின்றவரை தற்பொழுது மணமுடித்திருக்கின்றார். இவருக்கு 4 குழந்தைகள் உள்ளனர். இவருடைய உறவினர்கள் என்று பார்த்தோம் என்றால் இவர் குடும்பமே ஒரு கலைத்துறை சார்ந்த குடும்பமாக இருக்கின்றது. இவருடைய அண்ணன் சிரஞ்சீவி அவர்கள் மெகாஸ்டாராக அனைவராலும் அறியப்படுகின்றார். மற்றும் இவருக்கு நாகேந்திர பாபு என்கின்ற சகோதரரும் ராம்சரண் சிரஞ்சீவி அவர்களுடைய மைந்தன், அவரும் நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அல்லு அர்ஜுன் அவரும் இவருக்கான உறவுமுறையை சார்ந்தவர்களாகவே இருக்கின்றனர். இவருக்கு ஒரு சிறப்பான ஒரு பின்பலம் பொருந்திய ஒரு திரை குடும்பத்தை சார்ந்தவராகவே இவர் இருக்கின்றார். இவருடைய இயற்பெயர் என்றால் கொனிடேலா பவன் கல்யாண் என்பதாகும். இவருடைய இளமை காலத்திலிருந்தே இவர் தற்காப்பு பயிற்சி, கராத்தே போன்ற பயிற்சிகளை முறையாக பயின்று வந்திருக்கின்றார். அதை சார்ந்து இவர் பிளாக் பெல்ட் பெற்றிருக்கின்றார். இவர் ஒரு தற்காப்பு கலைஞராக, ஒரு நடன கலைஞராக சிறந்து விளங்கியவராக இருக்கின்றார். இவர் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் அந்த அரசாங்கத்தில் பஞ்சாயத்து ராஜ், ஊரக மேம்பாடு மற்றும் கிராமப்புற நீர் வளங்கள், சுற்றுச்சூழல், வனம், அறிவியல், தொழில்நுட்ப அமைச்சராகவும் பித்தாபுரம் என்கின்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஜூன் 12, 2024ஆம் வருடம் இவர் பாபட்லா என்னும் இடத்தில் பிறந்தவர். 2014ஆம் ஆண்டு இவர் ஜனசேனா என்ற கட்சியை ஆரம்பித்து அரசியல்வாதியாகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு நடிகராக இவருக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு விதமான பாணி, இவருக்கென்று ஒரு சிறப்பான தனித்துவமான ஒரு குணநலன்களையும் மற்றும் பழக்க வழக்கங்களையும் கொண்டவராக இவர் அறியப்படுகின்றார். தெலுங்கு மாநிலத்தில் இவருக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது. இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவரை ஒரு புரிந்து கொள்ள முடியாதவர், ஒரு விசுவாசமானவர், வழிபாட்டு முறைகளை பின்பற்றுபவர் என்று விவரிக்கப்படுகின்றார். இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களில் ஒருவராகவும் இவர் கருதப்படுகின்றார். 2012ஆம் வருடம் முதலே ஃபோர்ப்ஸ் இந்தியா பிரபலங்கள் 100 பட்டியலில் இவர் தொடர்ச்சியாக பலமுறை இடம்பெற்றுள்ளார். இவருக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், சீமா அவார்ட்ஸ் போன்ற விருதுகளும் வாங்கி இவர் சிறப்பித்துள்ளார். 1996இல் வெளியான அக்கட அம்மாயி இக்கட அப்பாயி என்கின்ற திரைப்படத்தில் முதல் முறையாக தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார். பின் தொடர்ச்சியாக பல வெற்றி படங்களை கொடுத்து கொண்டிருந்தார். பிரேமா, தம்முடு, பத்ரி, குசி என்கின்ற தெலுங்கு மொழி படங்களில் அடுத்தடுத்து பிளாக்பஸ்டர்ஸ் கொடுத்தவரும் இவரே ஆவார். சிரஞ்சீவிக்கென்று ஒரு விதமான ரசிகர் பட்டாளம் ஆந்திர திரையுலகில் இருக்கின்றது. ஆனாலும் இவருக்கென்று ஒரு வித்தியாசமான ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கவே செய்கின்றன. இவர் 2001ஆம் ஆண்டு முதல் பெப்சி விளம்பர தூதுவராகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் சில படங்கள் தோல்வி கொடுத்தாலும் கூட இவர் புகழ் மட்டும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஜல்சா, கப்பர் சிங், அட்டாரண்டிகி தாரேதி, கோபாலா கோபாலா, பீம்லா நாயக் போன்ற பல்வேறு வெற்றி படங்களை தோல்வி வெற்றி என்று மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இவர் நடிப்புத் துறையில் ஒரு விதமான கவர்ச்சி, இவருக்கென்று ஒரு புகழ் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இவர் நடிப்புத்துறை சார்ந்த பல்வேறு விருதுகள் வாங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். பல்வேறு வசூல் சாதனைகள் படைத்த படங்களை இவர் கொடுத்திருக்கின்றார். இவர் கராத்தேவில் கருப்பு பெல்ட், பிளாக் பெல்ட் பெற்று ஒரு திறன் படைத்தவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் 1997இல் இசின் ரியூ என்கின்ற கராத்தே சங்கத்தில் இவருக்கு பவன் என்கின்ற பட்டம் வழங்கப்பட்டது. இவருடைய பெயர் கல்யாண் என்பதே ஆகும். இவருக்கு பவன் என்கின்றது கராத்தே சங்கத்தால் கொடுக்கப்பட்ட பட்டமாக உள்ளது. பல்வேறு தற்காப்பு பயிற்சி இவர் செய்து வருகின்றார். அவற்றை தனது படங்களில் ஒரு நடிகராகவும் அதிரடி நடன இயக்குநராகவும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். இவருடைய ரசிகர்கள் மற்றும் ஊடக மத்தியில் பவர் ஸ்டார் என்றே அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுகின்றார். இவர் தனிநபர் அமைப்பு உதவி, சமூக பணி, தொண்டு சேவைகள் என்று பல்வேறு அமைப்பில் பணியாற்றி வருகின்றார். 2007ஆம் ஆண்டு முதல் காமன் மேன் பாதுகாப்பு படை என்ற தொண்டு நிறுவனத்தை தொடங்கி அதன் நிறுவனராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். 2014இல் இருந்து கட்சி அவருக்கு தொடர்ச்சியாக கட்சி பணியில் செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் அந்த ஆண்டில் இவருக்கு தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லை. தொடர்ச்சியாக தெலுங்கு தேச கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமான ஒரு கூட்டணியை ஆதரிப்பவராக அந்த கூட்டணியை உறுதி செய்வதில் மும்முரம் காட்டிக் கொண்டிருந்தார். 2019ஆம் ஆண்டு இவர் போட்டியிட்ட கட்சி சார்பில் போட்டியிட்டு 6% ஓட்டுப்பதிவுகளை வாக்குப்பதிவுகளை இவர் கட்சி சார்ந்து பெற்றார். மற்றும் இவர் கட்சி சார்ந்து ஒரு எம்எல்ஏவும் கிடைக்கப்பெற்றன. இவர் விவசாய நலன், சட்டவிரோத மணல் சுரங்கம், பெண்கள் பாதுகாப்பு, நில ஆக்கிரமிப்பு போன்ற பிரச்சனைகள் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார். இதுபோன்ற பல்வேறு போராட்டங்களிலும் அவர் ஈடுபடுத்தி செயல்பட்டார். மற்றும் 2021ஆம் வருடம் இவர் தன்னுடைய தனிப்பட்ட வாகனமான வாராகி என்கின்ற வாகனம் மூலமாக மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். 2024ஆம் வருடம் தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஜனசேனா பார்ட்டி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த கூட்டணி உருவாக இவரே மிக முக்கியமான காரணமாக அமைந்தார். மற்றும் அந்த தேர்தலிலும் இந்த கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது.
இவருக்கு 21 MLA சார்ந்த இடங்களும் மற்றும் 2 மத்திய அளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிடைத்தன. சிறப்பான ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றார். இவரும் பிதாபுரம் என்கின்ற தொகுதியில் 70,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் MLA-வாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின் துணை முதல்வராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். இவருடைய தந்தை குடும்பம் என்று பார்த்தால் இவருடைய தந்தை கொனிதேலா வெங்கட்ராவ் என்பவர், தாய் அஞ்சனா தேவி. இவருடைய தந்தை கலால் காவல்துறை காவலராக பணியாற்றியவர். தொடர்ந்து இவர் தந்தை சார்ந்து இவர் இடமாற்றம் செய்து கொண்டே இருந்தார். இவருடைய கல்வி என்று பார்த்தோம் என்றால் பவன் கல்யாண் அவர்கள் நெல்லூர் உயர்நிலைப் பள்ளியிலும் சென்னையிலும் இவர் கல்வி பயின்றிருக்கின்றார். முதலில் இவர் அண்ணன் அவர்களால் தொடங்கப்பட்ட பிரஜராஜா என்ற கட்சியில் இவர் இளைஞர் பிரிவின் யுவராஜ்யத்தின் தலைவராக 2008ஆம் வருடம் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அவ்வாறே அவர் தொடங்கியிருக்கின்றார். ஆனால் அவர் அவருடைய அண்ணன் சார்ந்த கட்சியிலிருந்து எந்த விதமான வேட்பாளராகவும் போட்டியிடவில்லை, தேர்தலில் போட்டியிடாமல் மற்றும் எந்த விதமான அரசியல் அமைப்பு சார்ந்த பதவியிலும் இல்லாமலே இருந்தார். இவர் சமூக சேவைகள், சமூக சீர்திருத்தம், தொண்டுள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். பல்வேறு அமைப்புகளுக்கு நிதி உதவி செய்து உதவக்கூடிய அன்புள்ளம் படைத்தவராக இருக்கின்றார். இவர் பேரிடர் நிவாரணம், சுகாதாரம், கல்வி, விவசாயிகள் நலன் மற்றும் வீரர்கள் நலன், விளையாட்டுத்துறை, முதியோர் பராமரிப்பு, அனாதை நலன், கலை, இலக்கியம் மற்றும் கோவில்கள் புனரமைப்பு, கஷ்டப்படக்கூடிய தனி நபர்கள் சார்ந்து மற்றும் திரைத்துறையில் கஷ்டப்படக்கூடிய அனைவர்களுக்கும் இவர் சார்ந்து தொண்டுள்ளம் ஒரு நற்பணிகளை செய்து கொண்டு வருகின்றார். பல்வேறு தரப்பினருக்கு இவர் உதவிகளும் நற்பணிகளும் செய்து வருகின்றார். அவ்வாறு பல்வேறு சமூக உதவிகள் செய்த திரு பவன் கல்யாண் அவர்கள் பெப்சி என்கின்ற அமைப்பின் விளம்பர தூதுவராகவும் மற்றும் கைத்தறி நெசவாளர் போன்ற விவசாயிகள் சார்ந்த ஒரு பிராண்ட் தூதுவராகவும் மற்றும் ஆர்கன் டொனேஷன் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் தானம் தொடர்பாக விழிப்புணர்வு தூதுவராகவும் இவர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்படி பல்வேறு அம்சங்கள் பொருந்திய ஒரு சிறப்பான ஜாதகராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்களுடைய ராசி கட்டம் நவாம்சத்தின் அடிப்படையில், தசாபதிகள் அடிப்படையில் அவர் எவ்வாறு ஒரு திரைத்துறையில் மற்றும் ரசிகர்கள் மக்கள் பேராதரவை எவ்வாறு பெற்றார், தற்பொழுது துணை முதல்வராக அவர் பணியாற்றுவதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பவன் கல்யாண் அவர்கள் வியாழக்கிழமை உத்திராட 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் மகர ராசியில் விருச்சக லக்னத்தில் பிறந்தவர். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் கேதுவும், 5ஆம் இடம் சார்ந்து சந்திரனும் மாந்தியும், இவருடைய 7ஆம் இடத்தில் சனி நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய 8ஆம் இடம் சார்ந்து புதனும், 9ஆம் இடம் செவ்வாயும் ராகுவும் மற்றும் 11ஆம் இடம் சூரியன் ஆட்சியாகவும் குருவும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சமாக மறையக்கூடிய அமைப்பில் இருக்கின்றது. பொதுவாகவே இவருடைய நவாம்சத்திலேயே இவர் சார்ந்த அம்சங்கள் தெல்ல தெளிவாக வெளிப்படுகின்றன. ஒருவர் கலைத்துறையில் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் அவருடைய சுக்கிரன் செவ்வாய் போன்ற அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன மற்றும் 4 9ஆம் இடங்கள் எவ்வாறு அமைப்பை பெற்றிருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அரசியலில் சாதிக்க வேண்டும் என்றால் 4, 5, 10, 11 இந்த இடங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவர் லக்னாதிபதியே சுக்கிரன், அவர் நீச்சமாக 12இல் மறையக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய அரசியலில் சாதிப்பதற்கு 10, 11 இடங்களை பாருங்கள். 10ஆம் அதிபதி இவருக்கு 5ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய யோகமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். 11ஆம் இடம் சூரியன் ஆட்சியாகவே குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு சிறந்த யோக பலன்களை குறிக்கின்றது. அரசியலில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவே இவருடைய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருடைய 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்திருக்கின்றது. பொதுவாக நான் பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கின்றேன், கலைத்துறையில் சாதிப்பதற்கு செவ்வாய், சுக்கிரன், அது சார்ந்த ராகு கேது கிரக சேர்க்கை அமைப்புகள் மிகவும் உதவிகரமாக இருக்கும். 4, 9ஆம் இடம் அமைப்பு சற்று வலுவாக இருந்தால் அவர்கள் கலைத்துறையில் சாதிப்பதற்கான அமோகமான ஒரு பிரகாசமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் அடிப்படையிலேயே இவருடைய 9ஆம் இடத்திலேயே செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய லக்னாதிபதி 8ஆம் அதிபதி சுக்கிரன் 12 நீச்ச யோகத்தை கொடுக்கின்றார். அதேபோல இவருக்கு 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் நீச்சமாக 7ஆம் இடத்திலிருந்து மனைவி சார்ந்த யோக பலன்களையும் கொடுத்திருக்கின்றார். இதுபோன்று இவருக்கு அனைத்து அமைப்புகளும் சிறப்பாக ஒருங்கே பெற்ற ஒரு ஜாதகராக இருக்கின்றார். இந்த 7ஆம் இடத்தில் சனி நீச்சமாக இருக்கின்றதே ஒரு மனைவியும் சார்ந்த யோக பலன்கள் என்று மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கு அரசியலில் என்று வந்தால் இங்கு 7ஆம் இடம் என்பது ஒரு கூட்டு அமைப்பை குறிக்கும், ஒரு கூட்டணியை குறிக்கும். அது சார்ந்த இவர் ஒரு கூட்டணியை பிணைப்பதில் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக செயல்பட்டிருக்கின்றார். பொதுவாக திருமணம் என்பது இவர் 3 திருமணம் செய்திருக்கின்றார். ஒரு புரிதல் அடிப்படையில் வாழக்கூடியதே திருமண பந்தம். திருமண பந்தம் நம் சமூக கட்டமைப்பை பொறுத்தவரை நீண்ட காலம் வாழக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பது மிக மிக நன்மையை தரும். இருப்பினும் சிலருக்கு புரிதல் இல்லாத பட்சத்தில் திருமணம் செய்து கொண்டு அவர்களுடைய மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் பிரிந்து வாழ்வது தவறு இல்லை. இவர்களுடைய மனஸ்தாபங்களுடன் இருவரும் ஒன்றாக இணைந்து இருப்பதை காட்டிலும் அவர்களுடைய புரிதலின் அடிப்படையில், இருவருடைய புரிதலின் அடிப்படையில் சேர்ந்து வாழ்வதாக இருக்கட்டும், அதே புரிதலின் அடிப்படையில் பிரிந்து வாழ்வதும் தவறே கிடையாது. ஒருவருடைய கட்டாயத்தின் அடிப்படையில் வாழ்வதே தவறாக அமையும். அதை சார்ந்து இவர் 3 திருமணங்கள் செய்து கொண்டாலும் கூட இவர் தற்பொழுது நல்ல ஒரு மீண்டும் திருமணம் செய்து நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு 7ஆம் இடம் சார்ந்த சனி நீச்ச அமைப்பை கொடுத்து திருமண அமைப்பாக இருக்கட்டும், அது 4ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பதன் காரணமாகவே இவருக்கு திருமண பிரிவை கொடுத்திருக்கின்றது. மற்றும் 7ஆம் இடம் கூட்டணி பந்த அமைப்பை உறுதி செய்வதாகவும் இது வலுப்படுத்துவதாகவும் ஒரு 7ஆம் இடம் என்றாலே துணை என்று அர்த்தம். துணை முதல்வராக நாம் திரு OPS ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்திருப்போம். அவருடைய 7ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய ராகு, குரு மற்றும் 3 4 கிரக அமைப்புகள் அவருக்கு அந்த கூட்டு அடிப்படையில், நண்பர்கள் அடிப்படையில் மற்றும் ஒரு விசுவாச அடிப்படையில் இவருக்கு ஒரு துணை முதல்வர் முதல்வராக அந்த வாய்ப்புகளை கொடுத்தது. அதன் அடிப்படையிலேயே அவருடைய 7ஆம் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகளும் அவருக்கு வலு கொடுப்பதாக இருந்தது. அதன் அடிப்படையிலே இவருக்கும் ஒரு துணை முதல்வராக சாதிப்பதற்கு இந்த நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சங்களை தான் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு என்பதை நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ஆனால் ராசி கட்டத்தின் அடிப்படையிலே நாம் முழுமையாக அனைத்து பலன்களும் நன்றாக இருக்கின்றனவா மற்றும் தசாபுத்திகள் சார்ந்து அவருக்கு எப்படி அவர் அரசியல் திரைத்துறையில் சாதித்தார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்துவிட்டோம். இவர் அரசியல் திரைத்துறை சார்ந்து சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஜாதகர் தான். மற்றும் இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு லக்னத்திலேயே குரு இருக்கின்றார். இவருடைய 3ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சமாக ராகு மற்றும் சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார்.
மற்றும் இவருடைய 7ஆம் இடத்தில் பாருங்கள், அதே சனி இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருடைய 9ஆம் இடம் கேதுவும் 10ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து சூரியன் ஆட்சியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, 12இல் மாந்தி இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மிக மிக யோகமான கிரக அமைப்பு. மற்றும் இவருடைய பிறப்பு திசையில் சூரியன் ஒரு வருட காலம் 8 மாத இருப்பு இருந்திருக்கின்றது. இங்கு அவருக்கு செவ்வாய் வக்கரமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மிக அருமையான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றவராகவே இருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதற்கு லக்னாதிபதியான செவ்வாயை 3ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய 2ஆம் அதிபதி குரு லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஒரு யோகமான ஒரு திரைத்துறை சார்ந்த ஒரு குடும்ப அமைப்பை வலிமையாக பெற்றிருக்கின்றார் என்பதற்கு உதாரணமாக இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. இவருடைய குணநலன்கள் எப்படிப்பட்ட குணநலன்கள் பொருந்தியவர் என்று பார்த்தால் நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராகவும், சிந்திக்கக்கூடிய திறன் பொருந்தியவராகவும், கலைநயம் திட்டமிடும் குணம் கொண்டவராகவும், வடிவமைக்கும் திறன் பெற்றவராகவுமே இருக்கின்றார். அதேபோல அன்புள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். பிறர் சார்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மையை பெற்றவராகவும், பிறர் நலம் விரும்பக்கூடிய சமூக சீர்திருத்தங்களை சமூக கட்டமைப்பை உறுதி செய்யக்கூடியவராகவே இருக்கின்றார். மற்றும் நடக்கக்கூடிய விஷயங்களை சில விஷயங்களை முன்பே தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொண்டு உடல் மொழியாலேயே பிறர் விரும்பக்கூடியதை தன்னை மேம்படுத்தி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடியவராக இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பையும் பெற்றிருக்கின்றார். இவருக்கு ராகு மற்றும் செவ்வாய் சார்ந்த வர்க்கோத்தம அமைப்பு இருக்கு. இந்த கிரக சேர்க்கையில் ராகு செவ்வாய் சார்ந்த கிரக சேர்க்கை வர்க்கோத்தம அமைப்பு நவாம்சத்திலும் ராசி கட்டத்திலும் இருக்கின்றது. அதே போல இவருக்கு 7ஆம் இடம் சார்ந்து சனி வரக்கூடிய அமைப்பு ராசி கட்டம் மற்றும் நவாம்சத்தை இவர் பெற்றிருக்கின்றார். மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதகர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் இவருக்கு 3ஆம் இடம் சார்ந்து பல்வேறு கிரகங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பை இவருக்கு பல்வேறு பரிமாணங்கள் சார்ந்து பல்வேறு திறமைகள் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவராகவும் இவர் அரசியல், சினிமா மற்றும் இல்லாமல் கலைத்துறையிலாக இருக்கட்டும், கராத்தே போன்ற அமைப்புகளிலும் சிறந்து விளங்குவதற்கு, திறன் அடிப்படையில் நடன இயக்குநராகவும் சிறந்து விளங்குவதற்கு, திரைத்துறை இயக்குநராகவும் திரை கதாசிரியராகவும் இயங்குவதற்கு இந்த 3ஆம் இடம் சார்ந்த சேர்க்கை அமைப்பு வலுக்கூட்டியிருக்கின்றது. பொதுவாக இது போன்று மார்ஷியல் ஆர்ட்ஸ் தனித்திறன் படைத்த ஒரு தற்காப்பு கலைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவர்களுடைய செவ்வாய் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு செவ்வாய் உச்சமாகவே இருந்து இவர் ஒரு கராத்தே பிளாக் பெல்ட்டாக இருக்கின்றார். இவர் சகோதர அமைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது 3 மற்றும் 11ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடம் குடும்ப அமைப்பை குறிக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் நவாம்சத்திலே பார்த்தோம், இவருடைய 2ஆம் அதிபதி செவ்வாய் 9 வரக்கூடிய அமைப்பு கலைத்துறையை சார்ந்த குடும்பமாகும். இவருக்கு ராசி கட்டத்திலும் 2ஆம் அதிபதியான குரு லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு இவர் குடும்பம் நல்ல ஒரு வலுப்பொருந்திய குடும்பமாகவும் இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருடைய 3ஆம் இடம் என்பது சகோதர அமைப்பை குறிக்கின்றது. அதை அடிப்படையிலேயே 3ஆம் இடம் இவருக்கு நல்ல ஒரு வலுவான அமைப்பை கொடுத்து 3 மற்றும் 11இல் சூரியன் ஆட்சியாக இருக்கின்றது. 11ஆம் அதிபதியான புதன் 10ஆம் இடத்திலிருந்து வருகின்றார். 10ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சியாக இருக்கின்றது. அதன் அடிப்படை 11ஆம் அதிபதியும் சிறப்பாக இருக்கின்றார். 3ஆம் இடமும் சிறப்பாக இருக்கின்றது. 3ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு இவருக்கு ஒரு சிறப்பான ஒரு குடும்பம், சகோதர அமைப்பையும் உறவுகள், பந்த பாச அமைப்புகளையும் சிறப்பாக எடுத்துக்காட்டுகின்றது. அதே போல இவருக்கு 7ஆம் இடம் சார்ந்த அமைப்பு தான் இவருக்கு துணை முதல்வர் சனி 7ஆம் இடத்தில் முன்பு குறிப்பிட்டது போல 7ஆம் இடத்தில் சனி வரக்கூடிய அமைப்பு இவர் தன்னை காட்டிலும் தன் கட்சியையும் மற்ற கட்சிகளையும் இணைப்பதிலேயே இவர் அதிகமாக மும்முரம் காட்டினார். அதன் அடிப்படையில் சனி சார்ந்த அமைப்பு இவர் கூட்டணியை வலுப்படுத்துவதிலும் தன்னை துணை முதல்வராக நிறுத்திக் கொள்வதிலும் முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கின்றது.
அப்படிப்பட்ட சிறந்த யோக பலன்கள் பொருந்தியவர் தான். அதேபோல இவருடைய மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்து வருகின்றார். மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் இவருக்கு அவரே 12ஆம் அதிபதியும் இருக்கின்றார். ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கின்றது. அமோகமான அமைப்பு தான். இருப்பினும் அவர் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் ஏழாம் அதிபதி மற்றும் அவரே 12ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் சில திருமணம் சார்ந்த வெவ்வேறு விதமான அமைப்புகளை அவருக்கு ஏற்படுத்தி இப்பொழுது நல்ல ஒரு திருமண பந்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் சகோதர அமைப்பு, குடும்ப அமைப்பு அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது. குழந்தைகள் சார்ந்த அமைப்பும் இவருக்கு ஐந்தாம் அதிபதி குரு லக்னத்திலே வருகின்றார். மற்றும் எட்டாம் இடமும் சிறப்பாக இருப்பதனால் குழந்தைகள் அமைப்பும் இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கின்றன. மற்றும் இவர் கடவுள் வழிபாடு சார்ந்து ஆன்மீக ஈடுபாடு கொண்டவராக இருப்பதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது இவருடைய ஏழாம் இடம்தான். மற்றும் ஏழாம் அதிபதி சுக்கிரனும் சிறப்பாக இருப்பது. மற்றும் ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு கடவுள் ஆன்மீக நாட்டத்தை அதிகமாக ஈடுபடுத்திக் கொடுத்திருக்கின்றது. ஒன்பதாம் அதிபதியான சந்திரனும் மூன்றாம் இடத்தில், அதுவும் கேதுவை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இவர் ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவராகவே இருக்கின்றார். மற்றும் இவர் ஒரு விசுவாசமானவராக கருதப்படுவதற்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு முக்கியமான காரணமாகும். இவர் ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை பொருந்தியவராக இருப்பதற்கு அந்த ஒரு மூன்றாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகளுமே காரணமாக இருக்கின்றன. அதேபோல பல்வேறு தற்காப்பு பயிற்சிகளில் சிறந்து விளங்குவதற்கும் அதுவே மற்றும் கூட்டணி செயல்பாடுகளில் சிறப்பம்சம் கொண்டவராக இருப்பதற்கு அனைத்து அம்சங்களும் பெற்ற கிரக அமைப்பை பெற்றவராக இருக்கின்றார். இவருடைய தந்தை ஐந்தாம் மற்றும் ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். இவருடைய நவாம்சத்திலே பார்த்திருந்தோம். இவருடைய ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வருவதாக இருக்கட்டும், ஒன்பதாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடம் சார்ந்து வருவது இவர் தந்தை ஒரு காவலராக. அதேபோல இவருடைய ஐந்தாம் அதிபதி இங்கு குரு லக்னத்தில் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் கேது இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு இவர் தந்தை ஒரு காவலராக பணியாற்றுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மூன்றாம் இடம் சார்ந்து என்றாலே அதிகமான இடமாற்றம், பயணம் போன்ற அமைப்புகளில் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது வெவ்வேறு இடங்களில் இவர் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மற்றும் இவருடைய கல்வி சார்ந்த அமைப்புகளும் இடைக்கல்வி சில தடுமாற்றமும் இடமாற்றமும் அமைவதற்கு காரணமாக இவருடைய கிரக அமைப்புகள் அமைந்திருக்கின்றன. இவருடைய தசாபத்தி சார்ந்த பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இவர் தசாபத்தி அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு 1996ஆம் வருடம்தான் இவர் திரைத்துறையில் முதன்முறையாக ஒரு என்ட்ரி கொடுத்திருக்கின்றார். இதற்கு முதலில் சூரிய திசை ஒரு வருட காலம் 8 மாதம் இருப்பு. அடுத்ததாக சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இது போன்ற தசாபத்தி அமைப்புகளை பெற்றிருக்கின்றார். இவருக்கு முதலில் ராகு திசையில்தான், ராகு திசை சூரியன், கேது, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் போன்ற அமைப்புகள்லாம் சூரியன் போன்ற அமைப்புகள் பற்றி இவர் திரைத்துறைக்கு வந்திருக்கின்றார். முதன்முறையாக இவருக்கு ராகு திசை, செவ்வாய் முடிந்த ராகு திசையில்தான் இவருக்கு திரைத்துறையில் ஒரு முக்கிய பங்களிப்பை ஈடுபடுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அனைவருக்கும் தெரிந்த ஒன்றை ராகு சார்ந்த திசை அமைப்பில் எவர் ஒருவராலும் கலைத்துறையில் சிறப்பாக சாதிக்க முடியும், வல்லமை பெற்றவர்களாக இருக்க முடியும். அதன் அடிப்படையில் இவர் 1996 ராகு திசை சனி திசையில் திரைத்துறையில் அவர் முதலாக படத்தில் நடிக்க துவங்கியிருக்கின்றார். மற்றும் இவர் விளம்பர படங்களில் நடிப்பதற்கு 11, 12ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் முக்கிய வலு கொடுப்பவையாக உள்ளன. இவருடைய 11, 12 அதிபதிகள் 10ஆம் இடம் சார்ந்து வருவது இவர் விளம்பர தூதுவராக இருப்பதற்கு காரணமாகும். அதேபோல இவர் குரு திசையில் புதன் புத்தியில் தான் இவர் முதன்முறையாக கட்சி தொடங்கியிருக்கின்றார். குரு இரண்டாம் இடம் அதிபதி லக்னத்தில் அவரே ஐந்தாம் அதிபதியாகவும் இருப்பதனால் மற்றும் புதன் 10ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு, 10ஆம் இடம் என்றாலே மக்கள் பணி, அரசியல் சார்ந்த அமைப்புகளை குறிக்கக்கூடியது. அதன் அடிப்படையில் இவருடைய 10ஆம் இடம் சார்ந்த புத்தியில் இவர் கட்சி தொடங்கியிருக்கின்றார். மற்றும் இவருக்கு ராகு திசையில்தான் அதிகமான இது போன்ற திருமண பிரிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன. ராகு இவருக்கு 3ஆம் இடத்திலிருந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு திருமண பந்தம் சார்ந்த சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் இவருக்கு நல்ல ஒரு குடும்பம் ஒரு பிற்காலகட்டத்தில் அமைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ராகு திசை முடிந்து அடுத்ததாக குரு திசையில் தான் இவர் கட்சி ஆரம்பித்திருக்கின்றார். பின்பு சரியாக குரு திசை முடியக்கூடிய காலகட்டத்தில் இவர் சனி திசையில், இப்பொழுது அவருக்கு சனி திசை நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது 2024ஆம் வருடம் மே மாதம் அவருக்கு குரு திசை முடிந்துவிட்டது. சனி திசை இன்னும் 2043ஆம் வருடம் வரை இருக்கின்றது. அந்த சனி திசையில் தான் இவருக்கு வந்து அரசியலில் ஒரு துணை முதல்வராக பதவியேற்பதற்கு, ஒரு கூட்டணி சார்ந்து செயல்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய 7ஆம் இடத்தில் சனி இருக்கின்றார். அவரே அவருக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதி. அதன் அடிப்படையில் இவருக்கு துணை முதல்வர் பதவி கிடைத்திருக்கின்றது. இவருக்கு அரசியலில் நல்ல யோகம் பொருந்திய ஜாதகருங்க. இவருக்கு நாம் பார்த்தபடி செவ்வாய் நன்றாக இருக்கின்றது, சுக்கிரன் நன்றாக இருக்கின்றது, ராகு கேது அமைப்பு நன்றாக இருக்கின்றது, திரைத்துறை வாழ்க்கை நன்றாக இருக்கின்றது, 9ஆம் இடம் கேது இருக்கின்றது, 9ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றார், 10ஆம் இடம் ஆட்சியாக இருக்கின்றது, 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. அரசியலில் சாதிக்கக்கூடிய வல்லமை சிறப்பாக இருந்தாலும் ஒரு முதல்வர் அளவுக்கு ஒரு பெரிய அளவில் உயராததற்கு முக்கியமான காரணம் இவருக்கு தசாபதி அமைப்புகள். இவருடைய நடப்பது சனி திசை. அடுத்ததாக வரக்கூடிய புதன் திசையில் வேண்டுமென்றால் இவர் அரசியலில் ஒரு உச்சத்தை அடைவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனால் இப்பொழுது சனி திசை என்பதனால் அவர் ஒரு கூட்டணி சார்ந்த அமைப்பில் தான் ஈடுபட வேண்டும். இவர் கூட்டணியை பிரிந்துவிட்டால் இவர் தனியாக செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் அது வந்து மிக மிக அவருக்கு சொற்ப பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவர் கூட்டணி மற்றும் ஒரு துணை முதல்வராகவே செயல்படுவது இன்னும் ஒரு 15 வருட காலம், அதாவது குறிப்பாக ஒரு 10 வருட காலத்தை ஆவது இவர் கடந்து செல்ல வேண்டும். அதன் பிறகு இவர் அடுத்த புதன் திசையில் இவர் உறுதியாக சொல்ல முடியும் அவர் நல்ல ஒரு நிலையை அடைவதற்கு சாத்தியக்கூறுகின்றன. அதேபோல இந்த சனி திசை 3 மற்றும் 7 தொடர்பு இருப்பதனால் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கும் அவருக்கு பிரச்சனைகள் அமைவதற்கும் சாத்தியக்கூறுகின்றன. உடல் ஆரோக்கியத்தையும் இவர் சற்று கவனம் செலுத்துவதற்கு கடமைப்பட்டவராக இருக்கின்றார். மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற ஒரு சிறப்பான யோக ஜாதகர். இவர் இன்னும் அரசியலில் சாதிப்பதற்கு வல்லமை பொருந்தியவர். இந்த காலகட்டம் அவருக்கு கூட்டணி அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகின்றன. மற்றபடி அம்சங்கள் அனைத்தும் சிறப்பாக பெற்ற மிக மிக யோகமான ஒரு ஜாதகர். ஆந்திர முதல்வராக, ஆந்திர துணை முதல்வராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பணிகள் மென்மேலும் சிறப்பாக அமைய இறைவன் நல்வழி காட்டட்டும். அவருடைய வாழ்வில் அனைத்து அம்சங்களும் பொருந்தி நல்ல ஆசையுடன் அவர் திறன்பட செயல்படுவார் என்று கூறி அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.